சுந்தரி, வயசு 17, மேல வீதி. படச்சா ஜலசா, வயசு 18, ரெட்டப்பிறவி. பட்டோதரி, வயசு 18, வள்ளியூர்.
ஏங்க கடைக்காரர, இவர் சின்ன சின்ன பொண்ணுங்க பேர்லாம் எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு இருக்காரு.
என்னங்க?
இவர் என்ன கல்யாண தரகரா?
இல்லைங்க, அவருக்கு என்ன கல்யாணமே ஆகலைங்க.
ஏங்க
இவரு குடிக்கிற குடிய பார்த்துட்டு இந்த ஊர்ல யாருமே பொண்ணு தரலைங்க. அதனால அந்த ஏக்கத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க பேரா எழுதி வச்சுட்டு தனக்கு ஒண்ணு கிடைக்காதான அலையறாருங்க.
அண்ணனை பார்த்தா வெளியூர் மாதிரி தெரியுது.
ஆமா,
உங்களுக்கு ஏதாவது கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இருக்கா?
ஒரே ஒரு பொண்ணு இருக்கு.
அப்படியா? கொஞ்சம் சொல்லுங்க, வயசு பேரை எழுதிக்கிறேன்.
பேரு இனிமே தான் வைக்கணும். பிறந்து ஒரு வாரம் தான் ஆச்சு.
போல்ட்டுங்களுக்கெல்லாம் இந்த வயசுலயும் குழந்தை பிறக்குது, நமக்கு இன்னும் கல்யாணமே ஆக மாட்டேங்குது.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
யார் இந்த பொண்ணு? நம்ம லிஸ்ட்ல கூட இல்லையே.
ஐ, என்ன பார்த்து கண்ணடிச்சல்ல, காந்த மாதிரி இழுக்குது. வெக்கப்படாதயா, வாழ்க்கையில முத முத ஒரு ஆள் என்ன பார்த்து கண்ணடிச்சிருக்கான், ஒரே குஷியா இருக்கியா? சொல்லையா, என்ன பார்த்து தானே கண்ணடிச்ச?
ஆமாங்க, நாங்க தாங்க உங்களை பார்த்து கண்ணு அடிச்சது.
கண்ணடிக்கிறதையும் அடிச்சிட்டு அதை சொல்லி வேற காமிக்கிறியா?
நீ தானே சொல்ல சொன்ன.
அப்போ கிணத்துல விழ சொன்ன விழுந்துருவியா?
தங்கச்சி என்ன மன்னிச்சிடுமா,
தங்கச்சி பார்த்து கண்ணடிக்கலாமா?
வேணும்னா என்ன ரெண்டு அரை அரைச்சிடு.
ரெண்டோ நாலோ அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். உண்மையை சொல்லியா, ஏன் கண்ணடிச்ச?
தாய் குழம்ப என்ன மன்னிச்சிடு தாய் குழம்ப.
இப்படித்தான் அறிவு கட்டத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு தங்கச்சி தாய் குலம்னு நழுவ பாக்குறது. ஒண்ணு.
இருங்க, நான் விசாரிக்கிறேன்.
சிவன்
ஏயா, சண்டைக்கு வர பொண்ணுங்க எல்லாம் சைட் எடுக்கிறதா உன் வேலையா?
யோ, நீ யார் என் நடுவுல? முன்ன பின்ன தெரியாத ஆளு. ஒரு பொண்ணை பாத்துட்டா போதுமே, கருணை பொங்கி வழிஞ்சிருமே.
ஐயா, நான் உனக்கு உதவி செய்ய வந்திருக்கேன்.
உன்னை கேட்டேனா?
இல்ல, இத பாரு பொண்ணு.
உன் வேலையை பாத்துட்டு போயா. என்னடா பையா?
பையாவா? என்ன நினைச்சிருக்க உன்னை பத்தி?
ஏங்க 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 இருங்க, கண்ணச்சவன் நானு, நீங்க என்னங்க?
பாத்துட்டு இருக்க, ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருக்க. யார் பார்த்தா என்னது?
போயா.
ஐயோ தானா கண்ணடிக்கலாமா? கண்ணுல தூசி விழுந்து அதுவா ஆக்கிடுச்சுமா.
அப்படியா? தூசியோட சேர்த்து கண்ணையும் எடுத்துடுறேன். அப்புறம் தூசியும் விடாது, விழுந்தாலும் அடிக்கிறதுக்கு கண்ணு இருக்காது.
மாடி வெண்டை கைக்கிட்டா இனிமே லிஸ்ட்ல இருக்கிறவங்க இல்லையா பாப்போம்.
யோ, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
என்னையா? டேய் கோபால, முதல்ல ஒரு அழகான பொண்ணு உன்கிட்ட தைரியமா பேச வந்திருக்கு. அசத்ரா என்ன
வாய சொல்றேன்.
அச்ச கைதான் அடைக்குது. என்ன சொல்லு?
எப்படி சொல்றது, எனக்கு வெக்கமா இருக்குயா.
நீ போய் சொல்ற. அன்னைக்கு நீ என்ன சந்தையில அரையிறப்ப இந்த வெக்கம் எங்க போச்சு?
நான் தெரியாம அரைஞ்சிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோ. நான் சந்தையில பார்த்ததுக்கு அப்புறம் என் மனச பறி கொடுத்துட்டேன்.
நிஜமா சொல்ற கோபால, நீ குடுத்து வச்ச விட்டா. இரு,
என்னையா அது?
கலர் சாராயம், சந்தோஷம் வந்தா கொஞ்சம் ஊத்திக்குவேன். சரி சொல்லு.
டைகர் இருக்கார்ல, அதான் அன்னைக்கு அந்த புலியோட சண்டை போட்டார்ல அவரு.
டைகரா?
அவர்கிட்ட என் மனச பறி கொடுத்துட்டேயா.
அடி பாவி, இத நீ என்கிட்ட சொல்றதுக்கு என்ன இன்னொரு தடவை அரைஞ்சிருக்கலாம். கொஞ்சம் இரு,
இப்ப ஏன் குடிக்கிற?
துக்கம் வந்தாலும் ஊத்திக்குவேன்.
எனக்கு டைகரை இப்ப சந்திக்கணும். அவர் கொஞ்சம் கூட்டிட்டு வரியா?
என்ன சொல்லிய மாத்திரிய? டைகரை இப்ப நீ பார்க்க முடியாது, பார்த்தாலும் பேச முடியாது. ராத்திரியில தான் அவரை சந்திக்கலாம்.
ராத்திரிலையா?
ராத்திரி நேரத்துல டைகர் வெளியே சுத்துறான்னுட்டு அவங்க அம்மா அவனை ரூமுக்குள்ள வச்சு பூட்டிடுவாங்க. அந்த நேரம் பார்த்து அவனை சந்திச்சிடு.
எப்படியா?
ஓட்ட பிரிச்சுக்கிட்டு அவன் ரூமுக்குள்ள குதிச்சுடு.
யோ, என்னையா சொல்ற நீ?
பயப்படாத, எல்லா கதையிலையும் ஹீரோ தான் ஹீரோயினை பார்க்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. நாம அதை மாத்திடுவோம்.
யாராவது பாத்துட்டா?
யாரும் பார்க்க மாட்டாங்க. நீ உள்ள குதிக்கிற வெளி பக்கம் பூட்டி இருக்கும். அதனால சிவாவால வெளியே ஓடவும் முடியாது, உன்னை துரத்தவும் முடியாது. சத்தம் போட்டா அம்மா முடிச்சுக்குவாங்க. அதனால சத்தமும் போட முடியாது. பய வசமா மாட்டிக்குவான். கில்மாஸ் பண்ணிடு.
கில்மாசா அப்படின்னா?
கில்மாஸ் தான்.
வர.
ஐயோ, நான் விளையாட்டா சொல்ல போவா, இவன் நெசமாவே ஓட்ட பிரிக்க போயிட்டால. பிள்ளையாரப்பா, என் நிலைமைய பாத்தியா? நீ எப்படி எல்லாருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு நீ மட்டும் அனாதையா தனியா வந்து உக்காந்துகிட்டு இருக்கியோ, அதே மாதிரி நானும் வந்து உக்காந்துகிட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் கோயிலுக்கு வராங்க. அதுல ரூபினி, கோமதி, கலாவதி, பார்வதின்னு யாரோ வராங்க. அதுல யாருன்னா ஒருத்தர் எனக்கு செட்டப் பண்ணி வைப்பா.
கோபாலு,
என்ன அண்ணாத்த, என்ன விஷயம்?
சந்தோஷமான விஷயம், செட்டப் ஆயிடுச்சு.
அப்படியா? இப்பதான் பிள்ளையார்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன்.
காத்துக்கிட்டு இருந்தது வீணா போகல. செக்க சவேலுன்னு இருக்கா. பாக்கணும் பாக்கணும்னு துடிக்கிறா, கட்டி பிடிக்கணும்னு ஏங்குறா, கைய பிடிக்கணுங்கிறா, காலை பிடிக்கணுங்கிறா, கன்னத்துல இல்ல இல்ல உதட்டுலயே ஒண்ணு குடுங்கிறா.
ஐயோ ஐயோ,
சந்திக்கணுங்கிறதுக்காக ஓட்டையே பிரிச்சுட்டு கீழே இறங்கிட்டான். என் மேல உயிரே வச்சிருக்கா. எனக்காக நாதா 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 அலைஞ்சிட்டு இருக்கா. நான் அவளை எப்படியாவது பார்க்கணும்.
எனக்கு செட்டப் பண்றேன்னு சொல்லிட்டு நீ செட்டப் ஆயிருக்கிற. பைத்தறிச்சல கலப்பாத. ஆமா,
இத பாரு, எல்லாருடைய ஊரு பேர நோட் புக்ல எழுதி வச்சிருக்கே, கொஞ்சம் புரட்டி பாரு.
இந்த நோட் புக்ல எழுதுற பார்ட்டியா அது?
ஏ
அந்த பார்ட்டியை இதுல எழுதவே முடியாது.
எப்படியாவது உதவி செய்ய.
ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஊர் மட்டும் சொல்லுவேன்.
என்ன? எந்த ஊரு?
மேலக்குடி.
அங்க போய் எப்படி கண்டுபிடிக்கிறது?
மேலக்குடி முச்சந்தில போய் நின்னுக்குன்னு பார்வதி பார்வதின்னு கத்து, அங்கேயே பிரசவம் ஆயிடுவா. பிரசன்னம் ஆயிடுவா.
அப்படிங்கிற இப்ப பாரு எப்படி போய் எப்படி கத்துவேன்னு.
அசத்து. டீ கடை, அங்க வர்ற ரெண்டு பொண்ணுங்கள குள்ளமா ஒரு பொண்ணு ரொம்ப அழகா வருத, யார் அது?
ரெண்டு பொண்ணுகளா? ஒண்ணு ஆம்பளை ஒண்ணு பொம்பளை. உனக்கு தண்ணி போட்டா கண்ணு மண்ணே தெரியாத.
ஆமா, நமக்குள்ள
வணக்கண்ணே.
யாரு?
நம்ம லலிதா.
மேட்டு தெரியல லலிதா.
ஆமா.
5ஆம் கிளாஸ் படிப்பு, வயசு 18, அப்பம் பேரு மகாதேவன்.
ஆமா. ஆமா. ஆமா, அதேதான். அந்த பேரை உங்க லிஸ்ட்ல இருந்து அழிச்சிருங்க.
ஏண்டா
அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
அவ உக்காந்துருந்தான்னா நீ எம்பி எம்பி கூச்சா கூட தாலி கட்ட முடியாது. எப்படிடா கல்யாணம் பண்ண?
இந்த கிண்டல் தான் வேண்டாங்கிறேன். பாபுல ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
இரு இரு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா? நாளைக்கே நீ பொட்டுன்னு பூட்டுன்னு வச்சுக்கா.
அட பாவி, உங்ககிட்ட போய் நாங்க ரெண்டு ஆசீர்வாதம் வாங்க பாத்தியா? இனிமே இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்கவே நடக்காது. நீ உருப்படவே மாட்ட. பாபுல போகலாம்.
அழகு அளவு கூட இல்ல, அவனுக்கு கல்யாணம் நடந்துடுச்சு, எனக்கு நடக்க மாட்டேங்குது.
என்னது குடல் இப்படி சொல்லிட்டு போறாரு?
அவரு சொன்னதை பத்தி கூட கவலை இல்லையா? எங்க அம்மா சொன்னதுல பாதி நடந்துடுச்சு, பாதி நடக்க முடியாம போயிடுமோன்னு கவலையா இருக்கு.
என்னென்ன அது?
குடியும் குடுத்தனமா இருறாங்க, குடி இருக்கு, குத்துனத்தை தான் காணோம்.
பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க.
டீ கடை கம்பிக்கு மேல நின்னுகிட்டு ஒரு பொண்ணு மோளம் அடிக்குத கவனிச்சியா?
கம்பிக்கு மேலையா? கீழே நின்னு எல்லாம் மோளம் அடிக்குது.
அது எங்கேயோ பாட்டி படா சோக்காக்குதியா. முதல்ல லிஸ்ட்ல எழுதிக்கணும், கொஞ்சம் விசாரிச்சு சொல்லேன்.
ஒழுங்கா நான் வியாபாரம் பண்றது உனக்கு பிடிக்கலையா?
இதுவும் வியாபாரம் தான்.
வியாபாரமா? உனக்கு தண்ணி போட்டா கண்ணு மண்ணே தெரியாத. நீ தேர மாட்ட.
வேடிக்கை பார்த்துட்டு சும்மா போயிடாதீங்க. வயிற்றுக்காக வளையத்துல தவிர வயசான ஆளே பாருங்க. ஐயாமார்களே, ஜனவான்களே, குடிமக்களே, காசு போடுங்க, காசு போடுங்க, வித்தைக்காரங்களே ஆதரிங்க. உறுப்பு போனாலும் பரவாயில்லன்னு நெருப்பு வளையத்துல தாண்ட ஆளே பாருங்க. ஐயா காசு போடுங்க. எத்தனை 1 ரூபா 2 ரூபா போடுங்க.
போடுங்க சாமி, போடுங்க.
இல்ல சின்ன பொண்ணு என்ன சாப்பிடுற? சாதா டீயா சைனா டீயா? டாய் ஒரு கப்பு டிகாஷன் டீ போடுறா. அப்படியே மசாலோட கூட ஒண்ணு கூட குழந்தைக்கு.
நான் டீ சாப்பிட வரல சாமி. டீ கடையில உட்காந்து வித்த பாத்தீங்கல்ல, துட்ட போடுங்க.
துட்டா? துட்டுலாம் கௌரவம் இல்ல. உன் அழகுக்கு பண மாலையா தச்சு போடணும்.
சரி, அத்தாச்சும் செய்யுங்க.
சாயந்தரம் பண மாலையோட வர்றேன் வீட்டுக்கு. வீடு எங்க இருக்குது?
தெரு தெருவா உத்த காமிக்கிறவங்களுக்கு ஓடாது சாமி. அருகிற ஓரத்துல தான் தங்கிக்கிறோம்.
அருவிக்கரை ஓரத்துலயா? வந்துடுறேன். வார்த்தா.
ஏ புள்ளே, ஜாக்கிரதையாரு. காட்டு மிருகங்கள் அலையிற இடம் இது. ரொம்ப டேஞ்சரான மலை.
மாமோ, நான் தண்ணி கொண்டாட போறேன்.
கொஞ்சம் திரும்பினாலும் கரடி அடிச்சிடும். பார்த்து போ.
சாமி, வாணா சாமி, சாமி.
கம்பி மேல நடக்கிற எங்களை பார்த்தா உனக்கு கேவலமா தெரியுதா? பணத்தாலே எல்லாத்தையும் சாதிக்கலாங்கிற திமிரா?
என்ன பத்தி அப்படி எல்லாம் தப்பா பேசாதீங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப அவளுக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிக்கிறேன்.
தாலி கட்ட போறியா? நான் ஏற்கனவே தாலி கட்டிட்டேன்டா ராஸ்கல்.
அப்படியா சொல்றீங்க? கொஞ்சம் இருங்கோ, கொஞ்சம் இருங்கோ. எப்பவுமே அடி வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குடிக்கிறது வழக்கம்.
நானும் எப்பவும் அடிக்கிறதுக்கு முன்னாடி குடிக்கிறது வழக்கம். குடி குனி.
அடிங்கோ. ஐயோ.
Today's news, minister files complaint.
Minister files complaint என்ன அர்த்தம் தெரியுமா? மினிஸ்டருக்கு மூலவியாதின்னு அர்த்தம். மூலவியாதி எல்லாம் வச்சுக்கின்னு இவனுங்க ஏன் வேலைக்கு போகணும்ன்றேன். அடுத்தது படிக்கிறேன். Following of the highlights of the concessions. கன்செஷன்ஸ்னா சர்ச்சில் பாதிரியாருங்க உட்காந்துக்குன்னு மன்னிப்பு கொடுப்பாங்க. வா அண்ணாமல, குட் மார்னிங் பிரதர் மவுண்டன். வணக்கம். It's okay. Cricket news படிக்கிற கேளு. Gavaskar clean bowled. Clean போல்டுன்னா பந்து அப்படியே வந்து பாரு, கப்புனு புடிக்கிறானுங்கல்ல, அதுக்கு தான் கிளீன் போல்டுன்னு பேரு. ஹாய்
வெள்ளக்கார சாமி, என்ன சாப்பிடுறிய?
டேய், அவன்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நான் நீ போ உள்ள. யோ, நீ ஏன் உட்காந்துக்கிற? நாளைக்கு வந்து சாப்பிட போயா.
ஆமா, ஊர்ல டீ கடை வச்சிருக்கான்.
Hi. Hello. My name is Mister Punch.
Pleased to meet you. I Mister Pim.
Hi Mister Pim. Now I am going to explain you what are all the foods we are having. Rice cake and spicy vada and the wheat saucer. In this, what do you like to have?
ஒரு மசால் வடை, ஒரு சாயா, சூடான சாயா.
Good morning.
வணக்கம். இன்னாச்சி நீ என்னமோ பேசிக்கின. Don't worry, you live long. பார், நீ இன்னும் இன்னாத்த பார்க்க வேண்டியது இருக்குது. அண்ணாமலை சுட்டு கட்டு மேரேஜ், தங்கச்சி கமலா சுட்டு கட்டு மேரேஜ், I should get 2 marriage. இதுக்கு போய் இன்னுமா அழுது இருக்கிறியா? எங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க உன்னை பார்த்து கிராண்ட்மா கிராண்ட்மான்னு கூப்பிட போதுங்க.
அக்கா அக்கா, மாடு கண்ணு போட்டிருக்கு.
என்ன மணியம்மா? என்ன கண்ணு?
கால கண்ணு.
Cowboy McDowell, no milk no tea, only சாணி, யூஸ்லெஸ். இதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்ட ஆம்பளையா பிறந்துருச்சேன். என்ன அண்ணாமல,
நீ என்ன கஷ்டப்பட்ட?
எத்தனை தடவை மாட்டு ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனேன். Anyway let's go and see.
தம்பி மணி, ஐயாவுக்கு ஒரு நல்ல சீட்டை எடுத்து கொடு. வாடா, கிட்ட வாடா, குடு.
இரு இரு இரு, எப்பவுமே உனக்கு அவசரம் தான்.
அன்பர் அண்ணாமலை அவர்களே, நீங்கள் ஸ்ரீ ராகவேந்திராவுடைய அருள் பெற்றவர், அன்பும் பண்பும் கொண்டவர், நட்புக்கு இலக்கணமானவர். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும்.
இதெல்லாம் எப்பவோ தெரிஞ்ச விஷயம். கல்யாண விஷயத்தை பத்தி சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். உங்களுக்கு சுக்கிரன் பலங்கொண்டவன், சுகபோகத்தில் குறைவே இல்லை. இருந்தாலும் தற்போது எட்டாவடத்தில் குரு வக்கரமாக இருப்பதால் கல்யாண விஷயமாக பேசாமல் இருப்பது நல்லது.
ஏனெனில் இன்னும் 6 மாத காலத்திற்குள் உங்களுக்கு பெண்களால் வம்பு வர வாய்ப்பிருக்கிறது. பெண்கள் பழகினாலும் நெருங்கி வந்தாலும் நீங்கள் விலகி ஓடுவது நல்லது. சுபம் சுபம் சுபம்.
அண்ணாமலை மெயின் மேட்டர்லயே கை வச்சிட்டான ஆளு.
இப்ப என்ன பண்றது?
6 மாசத்துக்கு நீ கண்ட்ரோலா இருக்க வேண்டியதுதான். நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உனக்கு வரப்போற வம்பு எந்த பொண்ணு ரூபத்துல எப்ப வரப்போகுதுன்னே தெரியாது.
Excuse me.
Madam, what can I do for you? Single tea or cup tea, Malai tea or masala tea?
No thank you. Tea எல்லாம் ஒண்ணும் வேண்டாம். இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
Address இங்கிலீஷ்ல எழுதி இருக்குது, அதான் நம்ம கிட்ட வந்துருக்காங்க. சரி சரி. NESAMA நாசமா NI நாசமானி PONNI போனியா நாசமானி போனியா தெரு இந்த ஏரியாவிலேயே இல்லையம்மா.
ஏன் சார் இங்கிலீஷ் தப்பு தப்பா படிக்கிறீங்க? அது நாசமானி போனையா தெரு இல்ல சார், நேசமணி பொன்னையா தெரு.
சாரி, நான் இங்கிலீஷ்ல பேசுவேன், ஆனா படிக்கிறதுல கொஞ்சம் வீக்கு. நேசமா நேசமணி பொன்னியா தெரு கரெக்ட் தாம்மா.
அந்த தெரு எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
ஐயோ, அந்த தெருவுக்கு வழி சொல்றது ரொம்ப சிக்கலுங்க. நீங்க அதுக்காக 2 பிள்ளையார் கோயில சுத்தணும், அங்க ஒரு நேரம் லைனை கடக்கணும், ரொம்ப கஷ்டங்க. அண்ணாமலை இதோ பாருங்க, அத போறார அவர் தான் அண்ணாமலை. அவர் வீட்டுக்கு எழுத்த தெரு தான் இந்த தெரு. அவர் பின்னாடியே போனீங்கன்னா சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். போங்க போங்க.
Thank you
வெல்கம்ங்க. அண்ணாமலை மாட்டிக்கிட்டியா?
sir. Annamalai sir,
என்ன தம்பி, என்ன வேணும்? ஊருக்கு புதுசா?
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து.
நமக்கு படிக்க என்ன இது பொண்ணு?
இன்னும் 6 மாத காலத்திற்குள் பெண்களால் உங்களுக்கு வம்பு வர வாய்ப்பிருக்கிறது.
சார் வீட்டுக்கு தானே போறீங்க?
ஐயா
சார் நானும் வரேன் சார். மிஸ்டர் அண்ணாமலை, ஐயோ வெயிட் பண்ணுங்க, ஓடாதீங்க, நில்லுங்க சார், நானும் வரேன்.
பஞ்சு பஞ்சு, தெய்வமே தெய்வமே, அந்த கிளி ஜோசியக்கார சொன்ன உண்மையா போச்சு.
It's okay, it's okay.
பெண்ணால ஒன்பதுருச்சு, அவ பின்னாலே வந்துட்டு இருக்கா.
Don't worry. Wait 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 wait.
Yes ma'am, what can I do for you?
என்ன ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்தி நல்லதுதான் பண்ணிருக்காரு. அப்படியே பயந்து ஓடுறாரு? Is he afraid?
Afraid? What nonsense you are talking? No afraid. அவர் யாருக்கும் பயப்பட மாட்டாரு. பெரிய பிஸ்தா அவரு.
Pista?
Pista means prince.
Prince?
Prince என்னடா?
பால்காரன்.
Are you prince?
Yes. நான் வரேன்.
இங்கிலீஷ்ல பேசுறா, கட்டிக்கோ கட்டிக்கோ.
ஆமா, பிரின்ஸ்னு சொல்றீங்க, but it's very simple.
Yes, he is very simple like me. But உரும்புல கண்ண, குடத்துல மண்ண. எம்மா, ஒரு நாளைக்கு அவன் கூடவே 70-80 ஜீவன்களை வச்சு கட்டி காப்பாத்துறாமா.
Is it? அப்படின்னா உங்க ஃபேமிலி வெரி பிக் ஃபேமிலி.
பெரிய கூட்டு குடும்பமாச்சே. எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் ஒரே கொட்டாயில தான்.
What?
I mean to say one roof.
Is it?
அது இல்லாம அவன் வீட்டு முன்னாடி பெரிய கிரிக்கெட் கிரவுண்டே இருக்குது.
20 கிரவுண்ட் மவுண்ட் ரோட்டுக்கு பக்கத்துல கோடி ரூபாய்க்கு மேல போவோம். அங்கதான் விளையாடுவானுங்க.
Who plays cricket?
மாட்டானுங்க தான். அது மாட்டானுங்கன்னா அவனுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிரவுண்ட் உள்ள பூந்தானுங்கன்னா ஒருத்தன் போடுவான், ஒருத்தன் அடிப்பான், மாடு மாதிரி பந்து அடிப்பானுங்க.
Oh, I see.
ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த பிரின்ஸ் காலையில எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு கறந்துருவான் தெரியுமா? மாட்டுமா?
Prince?
டேய், கை காலை வச்சுட்டு உன்னால சும்மா இருக்க முடியாது.
ஐயோ, ஏன்பா இதை மாட்டி விட்ட? நல்லா இல்லப்பா, வெக்கமா இருப்பா.
நீ என்னடா பொண்ணா சும்மா வெக்கப்படுறது?
ஏ வெக்கமா இருப்பா எனக்கு. ஏ வேண்டாம் வேண்டாம் அசோக், சொல்றது கேளு. ஐயோ ஐயோ, சொல்றது கேளு.
வாடா, அந்த கண்ணாடியில பாரு பாரு,
ஐயோ,
எப்படி இருக்கு?
எருமை பாட்டை குளிப்பாட்டி துணி போட்டு நல்லா சிங்காரிச்ச மாதிரி இருக்குப்பா.
அடச்சி, ராஜா மாதிரி இருக்க பாரா.
ஆமா, இதுல எதுக்கு மாட்டி விட்ட நீ?
நான் உன்னை ஒரு பெரிய பாட்டி கூட்டிட்டு போறேன். அங்க வர்ற பொண்ணுங்க உன்னை பார்த்து மயங்கி விழுந்துடுவாங்க.
வா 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 வா.
நல்லா சாப்பிட்டுட்டு பில்ல சுப்பு தலையில கட்டியாச்சு.
Hey, what a surprise! Prince!
Yes.
இப்போ போறதா பிரின்ஸா?
Yes.
Thank you Prince, thank you, thank you, thank you Prince.
பால் பால் அம்மா, பால் பால்.
சுப்பு, அம்மா சுப்புலட்சுமி,
என்னடி?
பால்காரன் வந்துட்டான். இன்னைக்கு உன்னோட டர்ன், போய் பால் வாங்கு.
எனக்காக நீ பால் வாங்குடி, நான் கனவை கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா போய் பால் வாங்கிடு, இல்லைன்னா வார்டன் கிட்ட சொல்லிடுவேன்.
சீக்கிரம் வாங்கம்மா, இன்னும் 10 வீட்டுக்கு போனோம்.
யோ இரியா வரேன்.
வணக்கங்க.
பிரின்ஸ்,
எஸ்,
என்னங்க இது? நீங்க பால் தூக்கி
அம்மா உடம்பு சரியில்லைங்க, நீ போய் பாலை ஊத்திட்டு வாங்க சொன்னாங்க, அதான் வந்தேங்க.
நீங்க பால்காரனா?
நான் பால்காரதா? என்னங்க இது, நம்ம பரம்பரையா பால்காரங்க. எங்க அப்பா தாத்தா எல்லாம் பால்காரங்க. நம்ம கிட்ட வந்து 40 பசு இருக்குங்க, ஒரே ஒரு காளைங்க, 20 எருமை இருக்குங்க.
டூ படிக்கிறீங்க பாருங்க. என்ன பாக்குறதுக்கு you have come in disguise, no?
Yes yes, வர்றீங்க.
Bye.
புடி புடி, ஏய் ஏய், வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம். ஏய் திருட திருட திருட. யோ, என்னையா பிடிக்கிறீங்க? திருட அங்கே ஓடி போயிட்டா.
சார் இவரை செக் பண்ணுங்க சார், எல்லாம் ஒரே குரூப் தான்.
ஒரே குரூப்பா?
இவன் அதே குரூப்பா.
செக் பண்ணீங்கய்யா, செக் பண்ணீங்கய்யா.
என்ன
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
எம்பர் சார், எம்பர் சார், என்ன சார்?
இந்த
சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, திருட அங்க ஓடி போயிட்டா.
என்ன என்ன விளையாடுறியா? ஸ்டேஷனுக்கு
ஸ்டேஷனுக்கா? நான் சொல்றது கேளுங்க.
ஸ்டேஷனுக்கு வா.
Minister minister.
Hi Prince. திருடனா? அண்ணாமலை, நீங்க திருடனா, பால்காரனா, இல்ல பிரின்ஸா? யாரா இருந்தாலும் சரி, நீங்க.